சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய வாரமாக இந்த வாரம் கண்டிப்பாக இருக்கப்படுது. பஞ்சமஸ்தானத்துல 4 கிரகம் அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய கேரம் போர்டு உள்ள ஓடணும்னா ஸ்ட்ரைக்கர் போய் அந்த கேரம் காயினை டச் பண்ணும். அது எப்ப டச் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி டச் பண்ணுது. சிம்ம ராசி நண்பர்கள் உங்க வாழ்க்கையில முக்கியமான டெசிஷன் எது எடுத்தாலும் இந்த நாளில் தான் நீங்க எடுப்பீங்க. You will do it. குழந்தை பிராப்தம், பூர்வீக சொத்து, நல்ல மன வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் எல்லாமே நடக்கும். நிறைய சங்கடங்கள் தீரும். புது விஷயங்கள்லாம் எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு பொறுப்பாக பல காரியங்கள் நடக்கிறது. பணம் பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் கொடுக்கிறது. ஒரு விஷயத்தை நம்ம பண்றோம்னா அதை கண்டிப்பா பண்ற மாதிரி நடக்கிறது. பெரிய கிஃப்ட் இதெல்லாம் வரும். எதுலையுமே நீங்க நம்பிக்கையாக நின்று ஒரு காரியத்தை முடிக்கிறீங்கன்னா போதும், முடிச்சிருவீங்க. அமோகமான காலகட்டம். பொறுப்பு அப்படி ஒரு பொறுப்பா இருப்பீங்க. யோகமான ஒரு ஜோன்ல தான் நீங்க இருக்கீங்க. சந்தோஷமும் சரி. மெயினா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை இந்த வாரம் அமையும். மெயினா ஆண்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கிறது. பசங்களுக்கு, நான் சொல்றது படிக்கிற பசங்களுக்கு ஒரு சந்தோஷமான நற்செய்தி வெயிட்டிங் சொல்லலாம். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 85% இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமான வழிபாடுகள்ல லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.